Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோ முழுக்க முழுக்க டேரிஃப் பற்றி தான். வரி போட்டு சம்பாதிக்கிறவன் ஒருத்தன், அந்த வரி போடுறவனை பார்த்து சம்பாதிக்கிறவன் நாம அப்படின்ற மாதிரி மாறிட்டோம் அப்படின்னா இந்த மார்க்கெட்லேயும் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்த்தாலும் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ரேட் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதனால் சீக்கிரமே பயன்படுத்திக்கங்க. திரையில் தெரிய நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிற பிறகு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்துடும். அங்கேருந்தே நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் Remit பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் சில பேர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி விட்டுருங்க. எதுக்காக அப்படின்னா இன்ட்ராடேயில் வந்து திடீர் திடீர்னு ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தகவலாக வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போவே அதை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வேகமாக நம்ம வீடியோவில் போய் அது என்ன அந்த ட்ரம்ப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஏ அவனுக்கெல்லாம் பாயசத்தை போடுங்கப்பா, இவனுக்கு மட்டும் முந்திரி பாயசம் போடுங்கிற மாதிரி நமக்கு முந்திரி பாயசம் போட்டு வச்சிருக்கிறாரு. அது என்னென்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்போம் அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நான் பண்ணுறேன் பாடுறேன் அப்படின்ட்டு கூடுதலாக அபராத வரிங்கிற மாதிரி போட்டு மொத்தமாக ஐம்பது அப்படின்னு மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு. ஃபார்மா செக்டரில் டூ ஃபிஃப்டி பர்சன்ட் வரி, அது இன்னொரு வீடியோவில் நம்ம ரீட்டெயிலாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி ஐம்பது பர்சன்ட் வரி போட்டிருக்கனால நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா ஷார்ட்ஸில், இதெல்லாம் சலச இதெல்லாம் இந்த சலசலப்புக்கெல்லாம் இந்த அஞ்சாதி பணங்காட்டு நெறி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆட்கள் இருக்காங்க. அப்போ ஏற்கனவே பதிலடியும் கொடுத்துட்டாங்க, நீ தான் யுரேனியம் வாங்குறியா அப்படின்னு. இப்போ இந்த அது போட்டு இந்த டேரிஃப் போட்டதுனால மார்க்கெட் என்ன ஆகும், எல்லோரும் அப்படியே நாக்கு தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. காலையில் உட்காந்துருந்தாங்க. என்னென்னா டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் போட்டாச்சுல, மார்க்கெட் அப்படியே கிராஷ் ஆகும், உடனே short sell short sell short sell பண்ணி காசு பார்த்தலன்னு. அங்கே தான் தப்பு. என்ன அப்படின்னா நிச்சயமாக மார்க்கெட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஆட்கள் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷனை கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க இந்த இந்த ஜெயின் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள். ஸோ மார்க்கெட் மேனிப்புலேஷன் இப்போ சீனில் வராது. அண்ட் மார்க்கெட் வந்து என்டையர் மார்க்கெட் வந்து பிளட் பாத்தில் போய் முடிங்கிறதுக்கான தருணம் இப்போ இல்லை. இனிமேல் வந்தாலும் வரலாம், அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவுன்னு நான் ஆப்டிமிஸ்டிக்காக நினைக்கிறேன். அப்போ இந்த எஃப்ஐ வந்து செல்லிங் பண்ணி ஓடுவாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் எஃப்ஐ செல்லிங் பண்ணி ஓட மாட்டாங்க. இந்த மாதிரியான மார்க்கெட் நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்காது. ப்ராஃபிட் புக் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வர மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்துவாங்களே தவிர ஓட மாட்டாங்க. அப்போ எஃப்ஐ ஏதாச்சும் நெகட்டிவாக ஸ்டாண்ட்ஸ் எடுத்தால் இங்கே நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு டிஐ இருக்க ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். எஃப்ஐ டிஐ டிஐ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் வந்து மார்க்கெட் வந்து என்ன ஆகுன்னு பார்த்தா மேலே போகாது, பட் கீழே விழுந்து பிளட் பாத் ஆகாமல் ஒரு சைட்வேஸில் போய் ஒரு ஸ்லக்கிஷாக போய் மார்க்கெட் மாட்டும். அப்படி ஸ்லக்கிஷாக போய் மார்க்கெட் மாட்டும் அப்படிங்கிற போது என்னென்னா, this is the right time to trade with minor profits. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய micro level, nano level profit. அதாவது என்னென்னா, இப்போ ஒரு ஸ்டாக் எடுத்து லாங் போகிறோம் அல்லது ஷார்ட் செல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபா ப்ராஃபிட் எதிர்பார்த்து ட்ரேட் பண்ணுறதை விட ஒரு ஐம்பது பைசா, எழுபத்தஞ்சு பைசா, அதிகபட்சம் தொண்ணூத்தஞ்சு பைசா ப்ராஃபிட் எதிர்பார்த்து ஒரு ட்ரேட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த லெவலில் ட்ரேட் பண்ணி ஒரு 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 நாளைக்கு வந்து பத்து ட்ரேட் அல்லது முடியலைன்னா அஞ்சு ட்ரேட் பண்ணுறது தான் இந்த மார்க்கெட்டில் வந்து சரியான சந்தர்ப்பமாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறத யுக்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி சின்ன சின்ன லெவலில் மல்டிபிள் ட்ரேட்ஸ் பண்ணும்போது ஒரே பெரிய ட்ரேட் பண்ணி வரக்கூடிய ப்ராஃபிட்டை இந்த மல்டிபிள் ட்ரேட்ஸில் அடுத்தடுத்த ட்ரேடில் அடைஞ்சிடலாம். ஸோ நீங்கள் சின்ன சின்ன கேப்பில் ட்ரேட் பண்ணும்போது சப்போஸ் உங்கள் முடிவு தப்பாக போச்சுன்னா அது பெரிய லாஸுக்கும் கொண்டு போய் விடாது. ஏன்னா நீங்கள் வந்து அஞ்சு ரூபா அப்படி வச்சுருக்கீங்க, பத்து ரூபா வச்சுருக்கீங்கன்னா அது வந்து கரெக்டாக நாலு ரூபா முப்பத்தஞ்சு பைசா போய்ட்டு கீழே வந்துடும். ஸோ அதனால் இந்த மார்க்கெட் வந்து யாருக்கான மார்க்கெட் அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன லெவலில் ட்ரேட் பண்ண விரும்புகிற சின்ன ட்ரேடர்ஸ்க்கான மார்க்கெட் தான். மார்க்கெட்டில் வந்து இப்போ பெரிய லெவலில் பணத்தை போட்டு ஒரு பல லட்சங்களை போட்டு இல்லை கோடிகளை போட்டு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கான மார்க்கெட் இது இல்லை. ஏன்னா பயப்படுவாங்க, அப்படியே அள்ளிட்டு போனால் அப்படியே அள்ளிட்டு போயிடும். ஆனால் சின்ன சின்ன லெவலில் பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அந்த மாதிரி வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன லெவல் ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து சின்ன அடிபடாமல் தப்பிச்சுக்கலாம். அடிபட்டால் சின்ன சின்ன சிராய்ப்பாக தான் இருக்கும். அப்போ இந்த மார்க்கெட் வந்து இந்த மாதிரி போகுது. இப்போ என்ன ஒரு கணிப்பு கணிக்கலான்னு பார்த்தா, இந்த மார்க்கெட் ஸ்லகிஷாக போகுமா, சைட்வேஸில் போகுமா, நேராக போகுமா, இல்லை வந்து ரொம்ப அரை திரும்ப திரும்ப ஒரே பாயிண்டில் வந்து ரேஞ்ச் போர்டை வந்து ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குமா, ரெக்கர்ஷன் மாதிரி திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த மார்க்கெட் இனிஷியலாக சைட்வேஸ் சைட்வேஸில் போகும். மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சி மேலே போகிற மாதிரி தோற்றத்தை காமிச்சு கீழே வந்துடும். கீழே வர்ற மார்க்கெட் வந்து கீழேயே போகும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாலும் கீழே போகாது. திரும்ப வந்து அந்த மேலே போன லெவலுக்கும் கீழே வந்த லெவலுக்கும் மிடில் லெவலில் வந்து நிற்கும். அப்போ இது வந்து ஒரு திரிசங்கு சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி லெவல் இந்த மார்க்கெட் போயிட்டுருக்கும். அப்போ இந்த மார்க்கெட்டில் நான் ஒரே வழி இந்த மாதிரி பண்ணுறது தான். அப்போ எந்த ஸ்டாக்லாம் போய் நம்ம எடுக்கலாம், நிஃப்டி ஃபிஃப்டி உள்ள ஸ்டாக்ஸ் எடுக்கலாமான்னு கேட்டால் இந்த சமயத்தில் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக் தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக் தான் வந்து இதில் அடிபடும். எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக்குங்கிறது வந்து automobile, automobile ancillaries and gems and jewelleries, so அந்த மாதிரி stocks and pharma, of course pharma stocks and ரேராக சில ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸு, ரைஸ் ஸ்டாக்ஸு அந்த மாதிரி ஸ்டாக்ஸு அண்ட் எஃப்எம்சிஜி பக்கம் இப்போ போக வேண்டாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்ஸில் வந்து ஹை மொமெண்டம் காட்டக்கூடிய ஸ்டாக்கு, நான் ஸ்பெகுலேட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன், ஹை மொப்ப மொமெண்டம் காட்டக்கூடிய ஸ்டாக்கு, அந்த ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டு அது most of the time short sell பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும், அல்லது சில சமயங்களில் லாங் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் இப்போ இதெல்லாம் வேண்டாம்ப்பா, ரொம்ப புரியாமல் இருக்குது, நிஃப்டியில் போய் எடு எடுத்துக்கலாமான்னு பார்த்தா நிஃப்டியில் போய் மாட்டினீங்க அப்படின்னா இது வந்து அப்படி ஜிக்ஸாக்காக தான் நிஃப்டி போயிட்டுருக்கும். அப்படி ஜிக்ஸாக்காக நிஃப்டி போகும்போது நீங்கள் எல்லா ரெண்டு பக்கம் அடிபடுற மாதிரி இருக்கும். லாங் போகிற மாதிரி மேலே இந்த பக்கம் உங்கள் டார்கெட் வராது, அடிபட்டுருவீங்க. கீழே போகிற மாதிரி ஷார்ட் செல்லில் இந்த பக்கம் அடிபட்டுருவீங்க. அப்போ நிஃப்டி அன்சேஃபு, பேங்க் நிஃப்டி அதை விட அன்சேஃபு. ரொம்ப சேஃபாக ட்ரேட் பண்ணுறதுக்கு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸு, பஜாஜ் நான் சொல்லுவேன் இல்லையா, பஜாஜ் டியோ அந்த மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸு அண்டு ரேராக சில ஐடி ஸ்டாக்ஸு அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸுங்கிறது ஈக்விட்டியில் தான், f&oல வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டாக்ஸ் செலக்டிவாக நம்ம ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த டேரிஃப் நியூஸை வச்சுக்கிட்டு நம்ம பணம் சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் அவர் போட்டால் என்ன போட்டுக்கிட்டே இருக்கட்டும், டேரிஃப் வரி போட்டுக்கிட்டே இருக்கணும். வரி போட போட இங்கே நமக்கு காசு தான் மார்க்கெட்டில். ஸோ அதனால் பார்த்து மாற்றி யோசித்து try to read in between the line அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த மார்க்கெட்லேயும் காசு பார்க்கலாம், ஒதுங்கி ஓடி போயிட வேண்டாம். இது சரியான மார்க்கெட் தான். அதுக்கான களமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. செப்டம்பர்லேயும் மார்க்கெட் இப்படி தான் இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி திரும்பவும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிருக்கு. Subscription ரேட் ரைஸ் ஆக உயரப்போகுது. திரையில் திரை நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு subscription டீட்டெயில் வந்துடும். அங்கேருந்து நீங்கள் Remit பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் வேணும், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் இப்போவே ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இப்போயே பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ஷார்ட்ஸ் வீடியோ நான் போகிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.